அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு மனிதர்களே கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற சப்ஜெக்ட் தான் பேச போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவலை இல்லாத அல்லாஹ்வுடைய பொருத்தமான வாழ்க்கை, சந்தோஷகரமான வாழ்க்கை, இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய வாழ்க்கை தந்தார் புரிவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவ்லியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லி ஸலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மது அல்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வ துன்ஃபரஜு பிஹில் குரப் வ துக்லா பிஹில் ஹவாயிஜ் வ துனாலு பிர் ரகாயிப் வ ஹுஸ்னுல் ஹவாத்திம் வ இஸ்திஸ்கமா வஜ்ஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஃபீ குல்லி மஹத் வ நஃபஸின் பி அததி குல்லி மஅலூம் லக். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, இந்த கவலைப்படாத மனிதர்களே கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற தலைப்பிலே நாம் எல்லாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சொந்தமான கவலைகள், அதாவது பர்சனல் கவலைகள், ஏதாவது நோய் வாய்ப்படுவது, வியாபாரத்தில் நஷ்டமாவது, வேலை இல்லாமல் ஆவது, அது மாதிரி சமூகத்திடம் இருந்து வரக்கூடிய கவலைகள், மத கலவரங்கள், அரசியல் கலவரங்கள், அது மாதிரி ஆக்சிடென்ட்டுகள், அதிர்ச்சியான செய்திகள், உலக விஷயங்களே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சோதனைக்கு ஆளான இயற்கையான சீற்றங்கள், புயல், மழை, பூகம்பம், நிலநடுக்கம், இது போன்ற பெரும் பெரும் கவலையெல்லாம் நாம் எல்லாம் அன்றாட வாழ்க்கையிலே பார்த்து கொண்டும் சகித்து கொண்டும், அதை அறியாதவங்க நடக்கும் பிணமாக அதை அறிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வை ஏசக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அதை எப்படி நம்ம சமாளிப்பது, எப்படி நம்ம புரிஞ்சு கொள்வது என்ற புரிதல் தன்மை இல்லாதவர்களாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாமெல்லாம் அறியக்கூடிய சவுர் குகையிலே நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த 3 நாள் வாழ்க்கை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அனைவர்களும் பார்த்தோங்கன்னு சொன்னால் கண்ணந்தொண்ணமாக வெட்டியிருப்பாங்க, நவுது பில்லா. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நாயகமே யா ரசூலல்லாஹ், அவங்க சத்தம் கேட்கிறது, அவங்களுடைய கால் பாதம் தெரிகிறது, நாயகமே யா ரசூலல்லாஹ், அவங்க எறும்பு கடிக்குது என்று சொல்லி காலை சொரியருக்காக அவனை குனிந்தார் என்று சொன்னால் நம்ம அகப்பட்டு விடுவோமே நாயகமே என்று சொன்ன மாத்திரத்திலே, லா தஹசன் இன்னல்லாஹ் மானா, கவலை கொள்ளாத சகோதரே, ஆருயிர் நண்பரே, கவலை கொள்ளாதீங்க, இன்னல்லாஹ் மானா, நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான். அந்த ஒரு அற்புதமான ஒரு சொல்லு நம்மெல்லாம் சிந்திக்க வைக்கிறது, சிந்தனை தூண்டுகிறது. அவங்கள பார்த்தாங்கன்னு சொன்னால் எதுவுமே மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில எப்படியாப்பட்ட அந்த வாழ்க்கையிலே அவங்க அல்லாஹுடைய சோதனையான அந்த நேரத்தில், கவலையான நேரத்தில், மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய ஒரு அருள், அல்லாஹுடைய அந்த பாக்கியம் எப்படி அவங்க அந்த இடத்துல சமாளித்து அல்லாஹ் வெற்றி பெற செய்கிறான் என்பதை வரலாறு நம்மளை மிகப்பெரிய சான்றாக நாம் எல்லாம் பார்த்து வருகிறோம், உணர்வு வருகிறோம். அவுலியா பெருமக்கள், நல்லோர்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் சொல்லுவாங்க மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வசனம், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய மோமின்களுக்கு, இறைநேசர்களுக்கு எந்த கவலையும் எந்த அவங்களுக்கு பயமும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை நாம் எல்லாம் அந்த வாழ்க்கையை அல்லவா நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு இந்த எல்லா கவலைக்கு காரணமே பல வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். பிமா கசபத் ஐதீக்கும், பெரிய வசனம், அதில் நம்ம அந்த வீடியோ பெருசாக போவோம்னு சொல்லி சுருக்கமாக சொல்கிறோம். பிமா கசபத் ஐ, உங்களுடைய கரங்களை கொண்டு நீங்கள் நாசத்தை பக்கம் செல்லுகின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த காரணமே இந்த கவலைக்கும் கஷ்டத்துக்கும் இந்த சோதனைக்கும் காரணமே நீங்கள் தான், நாம தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம சரியான முறையிலே பரீட்சை எழுதுகின்றார்கள் நம்முடைய பிள்ளைகள், குழந்தைகள் ஒழுங்காக பரீட்சை எழுதுறாங்கன்னா அவங்க ஃபெயில் ஆகிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம தான் நமக்கு காரணம், கவலைக்கு காரணமே நம்ம தான். ஒழுக்கமாக கிளாஸில் அட்டன் செய்து நல்லா எழுதி நல்லா படித்தோம்னு சொன்னால் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறாங்க.
படிக்காதவங்க ஃபெயில் ஆகுவாங்க. இதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம தான் படிக்கலை, வேலைக்கு போகல அப்படின்னு சொன்னால் பர்க்கத்து இல்லாமல் போகும். நம்ம தான் காரணம். நம்ம முயற்சி எடுக்கலை, வீட்டுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் பர்க்கத்து கொடுப்பானா? நம்ம தான் காரணம். எனவே தான் பிமா கசுபத் ஐதி, நீங்களே உங்களுடைய கரத்தினால என்ன செய்கிறீங்க, அழிவை தேடிக்கிட்டீங்க அப்படி அல்லாஹ் சொல்கிறோம். அப்புறம் அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ்வுடைய சோதனை தனியாக இருக்குது. நம்மெல்லாம் வசனங்களை கேட்டிருக்கோம். வனபுலுவன்னக்கும் விஷையும் ஹௌஃபி வல் ஜூஇ வனகஸி மின் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வ சமராத் வபஷ்ஷிரி சாபிரீன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய அந்த கவலை, அந்த அல்லாஹ்வுடைய மரணம், பசி, பட்டினி, சோதனை அப்படிங்கும் பொழுது அவங்க நல்லோர் சொல்லுவாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் வந்தோம், உன்னிடமே செல்ல இருக்கிறோம் என்று அவங்க சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய சோதனைகள். அந்த சோதனைக்கு ஆளானவங்க தான் நமது யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலே தங்கினாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய சோதனையினால் நெருப்பு குண்டத்தில் அவங்க போய் விழுந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் நைல் நதியை கடந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இல்லாத சோதனையா, சோதனைகளே மிக அதிகமான சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. நபிமார்கள் தான் உலகத்திலே அதிகமான சோதிக்கப்பட்டவங்க. அதுலேயும் குறிப்பாக நமது நபி உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சோதனை போன்று எந்த நபிக்கும் சோதனையாக அவங்க கிடைக்கல. இப்ராஹிம் என்ற மகனாரை இறந்த பொழுது கபரிலே அடக்கியவாறு அழுதவாறே அடக்கின்றார்கள். தோழர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகின்றீர்கள்? நான் அழுகத்தானே செய்கிறேன், அல்லாஹ்வை பேசவில்லை ஏசவில்லை என்று பதிலளித்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறாய்? நீ என்ன அல்லாவா? எனக்கு நான் கண் இல்லையா, காது இல்லையா? நான் ஏசவில்லை பேசவில்லை, மாறாக என்னுடைய கவலையினால நான் அழுதேன் என்று மக்களுக்கு எடுத்து காட்டி அதை எப்படி அந்த கவலை நேரத்தில் அல்லாஹ்வை திட்டாம அல்லாஹ் இடத்துல உதவி தேடி அல்லாஹ்விடத்தில் பொருத்தமான வாழ்க்கை தேடி கற்றுத்தந்தார்கள் நமது கோமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிகப்பெரிய வாழக்கூடிய ஒரு சரித்திரம் படுத்தக்கூடிய மாநபியுடைய வரலாறு, மிகப்பெரிய அற்புதமான வரலாறு நமக்கு பாடமாக தெரியவில்லையா அன்பர்களே, சகோதரர்களே? அப்படிப்பட்ட நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய சோதனைக்கும் வேதனைக்கும் வரக்கூடிய நேரத்தில் எல்லா நபிமார்களும் அந்த நேரத்தில் அல்லாஹ் சோதிக்கின்றான். எதுக்காக வேண்டி? அந்த மனிதர் நல்லவரா கெட்டவரா, இல்லை ஈமான் உள்ளவரா ஈமான் பலகீனமானவரா? நம்ம ஒரு சட்டியை விலைக்கு வாங்கிறோம், சட்டியை கொட்டி பார்க்கிறோம், சட்டி என்ன செய்கிறோம், சோதனை செய்து பார்க்கிறோம், இந்த ஓட்ட சட்டியா நல்ல சட்டியா.
ஒரு வெண்டைக்காவை வாங்கிறோம். இது வெண்டைக்காய் முத்துன வெண்டைக்காவா பிஞ்சின வெண்டைக்காவா என்று நம்ம அந்த வெண்டைக்காய் சோதனை செய்து பார்க்கிறோம். அல்லாஹ் சோதித்து பார்க்க மாட்டானா? அல்லாஹ்வுடைய சோதனை எதுக்காக வேண்டி சகோதரர்களே? நம்ம அல்லாஹ் எவ்வளவு சோதனை செய்யப்பட்ட பொழுதும் நபிமார்கள், சஹாபாக்கள், சித்திக்கிங்கள், சாலியங்கள் எப்படி அவங்க அல்லாஹ் இடத்திலே சோதித்த போது அல்லாஹ்வுடைய அந்த பொறுமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் மா சாபிரீன், நிச்சயமாக பொறுமையாளுடன் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லி தருவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ் உதவி தேடிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இன்னல்லாஹ் மா சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளருடனே அல்லாஹ் இருக்கிறான் என்று கற்றுத்தருகின்றானே. நாம் எல்லாம் ஐவேளை தொழுது அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அந்த தொழுது பொறுமையுடனே அல்லாஹ் இடத்திலே முறையிட்ட பொழுது அல்லாஹ் நம்மளுடைய எல்லா பொறுமைகளையும் அல்லாஹ் எல்லா கவலையும் எடுத்துவிட்டு எப்படி நபிமார்கள் சித்திக்கிங்க சாலிகங்கள் நல்ல இம்மை மறுமை வெற்றி பெற்றார்களோ, சோதனை இல்லாத வாழ்க்கை சாதனையாக மாற்றி உலகத்திலே வாழ்ந்து நமக்கு காட்டி தந்து சென்றார்களோ, அந்த மாதிரி வாழ்வதற்கு அல்லாஹ் கற்றுத்தந்தக்கூடிய சில வசனங்கள், அலாபி திக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப். உங்களுக்கு அமைதியான வாழ்க்கை வர வேண்டுமா, உள்ளம் அமைதி வர வேண்டுமா, அல்லாஹ்வுடைய திக்ருகளை அதிகம் சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டுமா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. அல்லாஹ்வை பொறுமையோடு அல்லாஹ் உதவி தேடுங்க, தொழுகையோடு உதவி தேடுங்க. நம்முடைய எல்லா கவலையையும் அல்லாஹ் அப்படியே பஸ்மமாக்கி விடுவான். எனவே நபிமார், வலிமார், சித்திக்கிங்க, சாலிகங்கள் எல்லா கவலை நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் தொழுது பொறுமையுடனே சகிப்புடனே அல்லாஹ்வுடைய தக்குவாவுடனே பேணுதலுடனே அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சினார்கள். எல்லா கவலையும் போக்கி இம்மையும் மறுமை வெற்றி பெற்றார்கள். ஒரு நண்பர் ஒரு சோதனையான ஒரு கஷ்டத்தை சொன்னாங்க. ஆக்சிடென்ட்ல ஒருவர் கோமா ஸ்டேஜுக்கு போய் விடுகிறார். அவர் ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 10 வருடம் அல்ல, அந்த மனைவிக்கு வேற திருமணம் முடிப்பதற்காக வேண்டி ஆலோசனை செய்யப்பட்ட பொழுது மனைவியும் பொறுமையாக தொழுது பொறுமையுடன் அல்லா இடத்தில் உதவி தேடிக் கொண்டிருந்தார்கள். 15 வருடத்துக்கு பின்னால் கோமா ஸ்டேஜ் எழுந்து அந்த கணவர் அந்த மனைவியை கட்டி தழுவி அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுபிட்சமான வாழ்க்கையாக கொடுத்தா என்று நம்ம எல்லாம் அறிகிறோம். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நாம் எல்லாம் அந்த பொறுமையான அந்த கஷ்டமான நேரத்திலே சோகமான நேரத்திலே அல்லாஹ்விடத்தை அதிக அதிகம் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தை இஸ்திக்ஃபார் செய்து திக்ரு செய்து தொழுது பொறுமையோட நம்முடைய கவலையெல்லாம் அல்லாஹ் அப்புறப்படுத்தி சந்தோஷகரமான இம்மையும் வெற்றி பெற்ற மக்களுடைய கூட்டத்தில் மனைவியுடைய வாழ்க்கை அல்லாஹ் தந்த உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய எல்லா கவலையிலும் அப்புறப்படுத்தி வேலை வாய்ப்புகளை பறக்க செய்து மக்களுக்கு நல்ல பரீட்சையிலே நல்லா எழுதி பாஸ் மார்க் வாங்கி எல்லா பிள்ளைகளும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து பட்டதாரிகளாக நல்ல வேலை உள்ளவங்களாக அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அமைத்து தர வேண்டும். ஐவேளை தொழக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். கடன் இல்லாத, நோய் இல்லாத, கவலை இல்லாத எல்லோருடைய வாழ்க்கை அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை தருவானாக. வேலை வாய்ப்புகளை பறக்கச் செய்வானாக. நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவானாக. இந்த பனியின் காரணமாக வரக்கூடிய சளி, காய்ச்சல், இருமல் போன்ற எல்லா வியாதியிலிருந்தும் குழந்தைகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் அல்லாஹ் பாதுகாப்பு, நம்ம எல்லோரையும் பாதுகாப்பு செய்து நம்முடைய எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக.